Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு தக்காளி தோசை எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: பச்சரிசி 200 கிராம், புழுங்கல் அரிசி 200 கிராம், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி, தக்காளி ஒரு 6 தக்காளி, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 5-6 வரமிளகா, உப்பு. அரிசி, கடலைப்பருப்பு, ஜவ்வரிசி, வெந்தயம் எல்லாத்தையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியில் நல்லா கழுவிட்டு, 3 தடவை கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு அரைச்சி 2 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். மாவு ஊற வச்சுட்டு இதே மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக ஒரு கரண்டி எடுத்துகிட்டு கல் நல்லா காய விட்டு கரண்டி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தால் தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தோசை விட்டு கொஞ்சம் எண்ணெய், ஒரு பக்கம் தக்காளி தோசை நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும் தோசை. ரெண்டு பக்கம் வந்துடுச்சு. தோசை எடுத்துட வேண்டியது. நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு தக்காளி தோசை ரெடி. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.